இன்று கூட இன்று கூட இந்த பிரதேசத்தில இருந்து தமிழரசு கட்சி கூட்டத்துக்கு, கௌரவ sumanthiran ஐயா அவர்களுடைய கூட்டத்துக்கு இந்த பிரதேசத்தில இருந்து Sajith piremathasha ஐயாவை ஆதரிக்கிறதுக்கான ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இங்கிருந்து ஆக்களை கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார்கள். கொத்தரட்டிக்கும் ஆயிரம் ரூபாய்க்கும். அதாவது இந்தியா முறையில பின்பற்றதுக்கு எங்களுடைய பாராளுமன்றர்கள், எங்களுடைய பிரதிநிதிகள் முன்னுக்கு நிற்கிறேன். இப்படியான ஒரு நிலை தான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல இவ்வளவு காலம் காலமாக தமிழரசு கட்சி என்று சொல்லிக் கொண்டு செய்த அரசியல் செய்தவர்கள் செய்கிறார்கள். ஆயிரம் ரூபாய்க்கும் ஒரு கொத்துக்காக எங்களுடைய மக்களுடைய வாக்குகளை விலை பேசுகிறார்கள். ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன், ஆயிரம் ரூபாய்க்கும் கொத்துக்கும் நாங்க விலை போனோம்டா கடைசியில எரிபொருள் வரிசையில நிக்க எல்லாரும் ஒரே பருப்பத்தான் சாப்பிட வேண்டி வரும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இங்க இருக்கிற மக்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல கோட்டாபய ராஜபக்சவுக்கு வாக்களிக்கல, வாக்களிச்சது சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு. சஜித் பிரேமதாசால இருக்கிற விருப்பத்திலே ஆலையா வாக்களிச்ச நாங்கள் இல்லை, அந்த நேரம் ராஜபக்ஷ அவர்களுடைய எதிர்ப்பால வாக்களிச்ச நாங்கள். அப்ப நாங்கள் அந்த நேரம் சஜித் பிரேமதாசாக்கு வாக்களிச்சும் வெண்டது கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள். ஆனா அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நீங்க மூன்று நாள் பெட்ரோலுக்கு லைன்ல வெயிட் பண்ணி கொண்டிருக்க சஜித் பிரேமதாசாவுக்கு இன்னும் ஒரு லைன் போட்டவங்களா உங்களுக்கு வெயிட் பண்ணிக்க? இல்லையே, ஒரே லைன்ல தானே எல்லாரும் வெயிட் பண்ணது. அல்ல கொஞ்சம் பேர் இங்க தெரிஞ்சினம் வாக்களிக்காதீங்கோ பகிஷ்கரியுங்கோ பகிஷ்கரியுங்கோண்டு சொல்லினமா இல்லையா? வாக்களிக்க வேணாம் நீங்க கேட்கணும் தானே. ஏன் கேட்கிறோம்? எங்களுடைய வாக்குகளை செல்லா வாக்குகள் ஆக்குறதுக்கு. ஏனால் பகிஷ்கரிக்க சொன்ன ஆக்களுக்கு அந்த நேரம் பைக்கரி பகிஷ்கரிச்ச ஆக்களுக்கு வேற லைன் இருந்ததா பெட்ரோல் லைன்? அவர்களுக்கும் அதே வரிசை தான். அரசியல்ல நீங்க தலையிடாட்டி அரசியல் உங்களுடைய வாழ்க்கையில தலையிடும்ன்றதுக்கான சிறந்த உதாரணம் அது. அதுக்கு இன்னும் ஒரு உதாரணம் சொல்ல முடியும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜனாதிபதி தேர்தல். ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜனாதிபதி தேர்தல் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? அந்த ஜனாதிபதி தேர்தல்ல ஒரு பக்கம் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள், ஒரு பக்கம் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய முதல் தேர்தல், ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய இரண்டாவது தேர்தல் நான் நம்புறேன். அந்த தேர்தல்ல வடக்குல இருந்த யாழ்ப்பாண மக்கள் யாருக்கு வாக்களிச்சார்கள் தெரியுமா? யாருக்கு யாருக்கு வாக்களித்தார்கள்? மஹிந்த ராஜபக்சக்கா, ரணில் விக்ரமசிங்கவுக்கா? இல்ல, யாருக்கும் வாக்களிக்கல. அந்த நேரம் தலைமைத்துவம் சொல்லிச்சது வாக்களிக்க வேண்டாம், அதனால வாக்களிக்கல. அதை நான் விமர்சிக்க வரவில்லை, சரி பிள்ளைய கதைக்க வரையில. ஆனா அந்த தேர்தலில் நடந்தது என்ன? ஜனாதிபதி ஆயினார் மஹிந்த ராஜபக்ஷ ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வாக்குகளோட வித்தியாசத்துல. அப்ப அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வாக்குகளை தமிழ் முஸ்லிம் மக்கள், சிறுபான்மை மக்கள், வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களித்திருந்தால் நிலைமை மாறி இருக்கலாம், ஜனாதிபதி மாறி இருப்பார். ரெண்டாயிரத்தி ஒன்பது நடக்காமலே போயிருக்கலாம்.
ஆனால் அதை நடந்து முடிஞ்சதை பற்றி கதைச்சு பேசி பிரச்சனை பிரயோசனம் இல்லை. நான் கேட்கிற ஒரே ஒரு விடயம், உங்களுக்கு உணரக்கூடியதாக இருக்கிறதா? அந்த நேரம் உங்களிடம் இருந்த அதிகாரம், உங்கள்கிட்ட இருந்த தீர்மானிக்கக்கூடிய சக்தி, ஜனாதிபதியை தெரிவு செய்யக்கூடிய அதிகாரம் உங்களுடைய கையில் இருந்தது. ஆனால் நாங்கள் வாக்களிக்காததால அந்த அதிகாரம் எங்கள்கிட்ட இருந்தும், எங்கள்கிட்ட இருந்த அந்த சக்தி இருந்தும் எங்களுக்கே தெரியாமல் போனது. மறுபடியும் அப்படி ஒரு சூழ்நிலை இங்கே வந்திருக்கிறது. என்றால் இன்றைக்கு தெற்குல மும்மணி போட்டி, ஒரு பக்கம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள், இன்னும் ஒரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவர், இன்னும் ஒரு பக்கம் ஜேவிபி உடைய தலைவர் anurakumara thisanayakka அவர்கள். அப்ப இன்றைக்கு தெற்கினுடைய வாக்குகள் மூன்றாக பிளவுபடும் போது வடக்கு கிழக்கினுடைய சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் ஒரு அடியாக ஒருவரை தெரிவு செய்தால் நிச்சயமாக அது தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக மாறும். ஆனால் அதை தெரிந்த தமிழ் தலைமைகள் இன்றைக்கு எங்களுடைய மக்களுக்கு அது தெரியக்கூடாது, எங்களுடைய மக்களை அதை தெரியாமல் படுத்தியே வாக்குகளை சிதறடிக்க வைத்தால் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் எங்களுடைய அபிலாஷைகளுக்காக ஏங்கிக் கொண்டிருப்போம் என்று. நீங்க ஒரு விஷயத்தை யோசிங்க, வாய்ப்புகள் கிடைக்கிறது எவ்வளவு அரிது இந்த நாட்கள்ல. நாங்கள் வாய்ப்புகளை தேடி ஓடிக்கொண்டு போறோம் எங்களுடைய வாழ்க்கையில. சரி, நாங்கள் ஒவ்வொரு நாளும் முன்னேறி எழும்பி நாங்கள் எங்களுடைய வேலைகளுக்கு போகும்போது புதிய வாய்ப்புகளை தேடுறோம். எப்படியாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாங்கள் முன்னேற்றம் அடைய மாட்டோமா, எங்களுடைய வாழ்க்கை எங்களுடைய குடும்பங்களை முன்னேற்ற மாட்டோமா, எங்களுடைய கனவுகளை அடைய மாட்டோமா? அப்படி அந்த வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கும் போது இப்ப கிடைச்சிருக்கிற வாய்ப்பு நாங்கள் தீர்மானிக்கும் சக்தியா இருக்கிறோம். எங்களுடைய வாக்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்ய முடியும் என்றால் அவர்களுக்கு நிபந்தனைகளை வைத்து எங்களுடைய அபிலாஷைகளை வென்றெடுக்க முடியுமா இல்லையா? முடியும். ஆனால் எங்களுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். இதுல யாராவது முன் வந்தார்களா? இன்றைக்கு எங்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளையும் ஒருவருக்கு பேரம் பேசி நிபந்தனைகள் வைத்து எங்களுடைய மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இன்றைக்கு தமிழ் தலைமைகள் என்று சொல்பவர்கள், இன்றைக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பா இருக்கட்டும், தமிழ் அரசு கட்சியா இருக்கட்டும், பிளவுபட்டு இன்றைக்கு யார் யாருக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள்? தமிழ் மக்களுடைய ஏக பிரதிநிதி என்று சொன்னவர்கள் இன்றைக்கு பிளவுபட்டு இன்றைக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தருக்கு ஆதரவு கொடுத்து கொண்டு இன்றைக்கு எங்களுடைய தமிழ் மக்களுடைய வாழ்க்கை சிதறடிக்க வைத்துக் கொண்டு வாக்குகளை செல்லா வாக்குகளாக்கி தங்களுக்கான ஏதோ ஒரு நிகழ்ச்சி நிரல்ல தங்களுக்கான ஏதோ தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு இன்றைக்கு எங்களை காலம் தாத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தை வீணடிக்கிறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்த முறை அஞ்சு வருஷத்தை வீணடிக்க போறதில்லை. இந்த அஞ்சு வருஷத்தை நாங்கள் துளைச்சால் பின் போக போது இன்னும் ஒரு இருபது வருஷம். அந்த இருபது வருஷத்துல நாங்கள் எங்களுடைய அடுத்த தலைமுறை நாங்கள் பட்ட கஷ்டத்தை விட இன்னும் கூட படும். நாங்கள் பட்ட கஷ்டத்தை எங்களுடைய அடுத்த தலைமுறையும் பட வேண்டுமானால் நாங்கள் வாழ்வதில் என்ன பிரயோசனம்? நாங்கள் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் அவர்களுடைய எதிர்காலத்தை உறுதி உறுதி செய்ய வேண்டும். அப்ப குறைஞ்சபட்சம் இருக்கிறதையாவது பேணி கொண்டு போகணும். பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இருக்கிறதையும் துளைச்சா கடைசியில ஒன்றும் இல்லை. உங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்கள்ல பார்க்கும்போது பலர் மாற்றம் தருவோம் மாற்றம் தருவோம் என்றார்கள். இன்றைக்கு நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம், மாற்றம் இந்த தருணத்துக்கானதா? இந்த தருணத்துல ஒரு மாற்றம் வந்தால் சந்திக்க எங்களால முடியுமா? சமாளிக்க முடியுமா? நல்ல மாற்றமாக இருந்தால் சரி, கெட்ட மாற்றமாக இருந்தால் என்ன நடக்கும்? நாங்கள் இந்த நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த மாற்றம் தருபவர்கள் என்று சொல்றார்கள், நீண்ட பிரச்சனை இருக்கிறார், வரிசை காட்டுகிறார்கள் இந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளை. ஊழல் இருக்குது, குற்றங்கள் அதிகமா இருக்குது, பிரச்சனைகள் இருக்கு, அதிகார துஷ்பிரயோகம் இருக்குண்டு. உண்மை, பிரச்சனை இல்லாம இல்லை. இந்த நாட்டில் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கு. ஆனா எல்லா பிரச்சனையும் தீர்க்கத்தான் வேணும். ஆனால் அந்த பிரச்சனைக்கான தீர்ப்பதற்கான ஒரு முன்வரிசை பட்டியல் இருக்கிறது. நீங்க டாக்டர்கிட்ட போவீங்க, தெரியும் தானே? சோம் இல்லாம நாங்க டாக்டர்கிட்ட போயிருக்க சில சில பிரச்சனைகள் இருக்கும். காலு வலி இருக்கும் நீண்ட காலமா, கொலஸ்ட்ரால் இருக்கும், சுகர் இருக்கும், ஆ ஒவ்வொரு ஒரு வருத்தங்கள் இருக்கும். திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஆம்புலன்ஸ் அடிச்சு டக்குன்னு டாக்டர்கிட்ட கொண்டு போய் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த டாக்டர் சொன்னாருண்டா, உங்களுக்கு இப்ப நாங்க உங்களோட பொடியில இருக்கிற, உங்களோட உடம்புல இருக்கிற நீண்ட கால பிரச்சனை, அந்த கால் பிரச்சனை, அந்த சுகர், அந்த கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் தீர்த்து போட்டு தான் நாங்க உங்களோட ஹார்ட் அட்டாக்கு மருந்து தருவேன்னு சொன்னா என்ன நடக்கும்? எல்லாம் முடிஞ்சிடும்.